வணக்கம் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாற்பது நாளான மக்காச்சோள பயிரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் ஒரு அஞ்சு டு பத்து நாட்களில் வந்து பூக்கள் வந்து வெளியே தள்ளிருங்க. ஸோ இதுதான் வந்து இரண்டாவது உரம் கொடுப்பதற்கான சரியான நேரம். என்ன உரம் இரண்டாவது உரமாக கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூடை urea வும் ஒரு மூடை பொட்டாசும் கலந்து கொடுக்கலாங்க. ஸோ எங்களால் ஒரு மூடை யூஸ் பண்ண முடியாது, விலை காஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு அரை மூடை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பொட்டாஸ் கொடுக்கறதுனால சோளம் வந்து நல்லா வெயிட் வரும். அதே மாதிரி கருது வந்து நல்லா பெருசாக வருங்க. ஒரு சிலர் பொட்டாஸ் யூஸ் பண்ணாமல் வெறுமனே urea மட்டும் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் ஈல்டு வரும். ஆனால் வந்து பொட்டாஸ் யூஸ் பண்ணும்போது நமக்கு சோளம் வந்து நல்லா வெயிட் வருங்க. அதே மாதிரி மக்காச்சோளத்துக்கான இடைவெளி பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கோம், முக்கால் அடிக்கு ஒரு ஒரு செடி தான் இருக்கணும் அப்படின்னு. ஒரு சில காரணங்களால் நடுறவங்க செய்கிற தவறு, ப்ளஸ் வந்து போன வருஷம் நம்ம அறுவடை செஞ்ச சோளம் கீழே சிந்தி இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் வந்து சோள மக்காச்சோளம் வந்து முளைச்சிருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம இருபது டு இருபத்தஞ்சு நாட்களே அதை பிடுங்கி விட்டுறணுங்க. பிடுங்கி விடாமல் விட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ சோளத்தட்டைகள் இருக்குது அப்படின்னு. பிடுங்கி விடாமல் விட்டோம்னா கண்டிப்பாக வந்து சோளக்கருது பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்ன சின்னதாக தான் வைக்கும். இன்கேஸ் அது வந்து வரப்போகிறவங்களில் இந்த மாதிரி இருந்தால் கருது வந்து பெருசாக வைப்பதற்கு வைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா காற்றோட்டம் இருக்குது, வரப்போகிறங்கள்லாம் நம்ம காற்றோட்டம் இருக்கிறதுனால கருது பெருசாக வைக்கலாம். உள்ளே எல்லாம் இந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா கருது ரொம்ப சின்னதாக தாங்க வைக்கும். ஒரு தட்டை இன்னொரு தட்டையை போட்டு அமைக்கிருங்க. ஸோ இடைவெளியை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே அவசியங்க. ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.